ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலேயும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ள அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம், ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவினுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் வரையிலும் காத்திருங்கள். எருசலேமை விட்டு, தேவனுடைய சமூகத்தை விட்டு என் அன்பு தேவ பிள்ளையே, நாம் வழி விலகி போகாதபடிக்கு நமக்காக ஆண்டவர் வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக தேவன் காத்திருக்க சொல்லுகிறார். பிரியமானவர்கள், அநேக வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றிருக்கிறோம், அநேக தீர்க்க தரிசனங்களை நாம் பெற்றிருக்கிறோம், அநேக காரியங்களை கர்த்தர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். ஆனால் நிறைவேறாமல் இருக்கிறது. நிறைவேறாமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? காத்திராமல் இருக்கிறது தான். காத்திருக்கிறது நமக்கு கடினமானது. காத்திராமல் இருப்பதனால நம்மால் அந்த காத்திருக்கிற அந்த தன்மை நம்ம இடத்துல இல்லாததுனால வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் இருக்கிறது. ஒன்று தெரிந்து கொள்ளுங்க, வாக்குத்தத்தம் ஏன் நிறைவேறலை அப்படின்னா நம்ம காத்திருக்கல அப்படின்றதான் அர்த்தம். காத்திருந்தா அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். அல்லேலூயா. இப்ப நம்முடைய வாழ்க்கையில காத்திருக்கிறது, அதாவது சொல்லுவாங்க, ஏங்க எங்கேயாவது ஒரு வேலைக்காவது போயிடலாங்க, சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டம், பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குது. அப்ப சும்மா இருக்கிறது என்ன அர்த்தம்? காத்திருக்கிறது. நீ ஆண்டவருடைய சமூகத்துல காத்திரு, அமைதியிலா இரு. நம்ம ஜெபிக்கும் போகும்போது கூட பாருங்க, நிறைய ஆண்டவர்கிட்ட பேசுவோம். ஆனா பேசின பின்பு அவர் பேசுவதற்கு நாம காத்திருக்க மாட்டோம், எழுந்து வந்துகிட்டே இருந்துருவோம். காத்திருக்கிறது கடினமானதுதான். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, ஏசப்பா சொல்றாரு, என் பிதாவினுடைய வாக்குத்தத்தம் உனக்கு நிறைவேறும். அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென்று ஆமென்று இருக்கிறது. ஆகையால் அதற்கு காத்திருங்கள். நெடுநாள் காத்திருக்கிறது சரீரத்தை இளைக்க தான் பண்ணும். ஆனால் வேண்டினது விரும்பினது விரு வரும்பொழுது அது ஜீவ விருட்சத்தை போல இருக்குமே. ஆகையால் காத்திருங்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில எத்தனையோ காரியத்துக்காக நீ காத்திருந்தல்ல. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, அதை நான் நிறைவேற்ற போற அந்த காலம் வந்துருச்சு, காத்திரு, நீ பெற்றுக்கொள்வாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். காத்திருப்போமா? சோர்ந்து போகாமல் காத்திருப்போம். என் அன்பு தேவ பிள்ளையே, பலவீனம் வரும், போராட்டம் வரும். காத்திருக்கும் பொழுது பாருங்க, அந்த காத்திருக்கிற நேரத்தில் வாக்குத்தத்தம் நிறைவேற ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு முன்குறித்த வண்ணமாய் பேசிக்கொண்டிருக்கிறார். காத்திருக்கும் பொழுது ஒரு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளா வருவார், ஒரு புது பலன் வரும். அடுத்தது நமக்கு நடக்க வேண்டிய அற்புதங்கள், அதிசயங்கள் ஆச்சரியமா நடக்கும். அல்லேலூயா. காத்திருக்கிறதை விட்டுவிட வேண்டாம். தேவ சமூகத்துக்குள்ளாய் காத்திருப்போம். இன்னுமா பாஸ்டர் நான் காத்திருக்கணும்? காத்திருக்கு ஆகணும்.
வாக்குத்தத்தம் என் அன்பு தேவ பிள்ளையை பணம் கொடுத்து வாங்க முடியாதுங்க, காசு கொடுத்து வாங்க முடியாது. தேவனிடத்துல பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரை காத்திருந்து தான் அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இது ஈஸி தானேங்க. பணம் காசு இல்லைன்னா கூட பரவாயில்ல என் அன்பு தேவ பிள்ளையே. ஆனால் காத்திருக்கிற வேலையில பணங்காசை காட்டிலும் வாக்குத்தத்தம் மேலானது. வாக்குத்தத்தம் என் அன்பு தேவ பிள்ளையே நம்மளை உயிர்ப்பிக்கக்கூடியது. வாக்குத்தத்தம் நம்மளை நடத்தக்கூடியது. அந்த வாக்குத்தத்தம் நம்மை நடத்த நம்ம காத்திருந்து பெற்றுக்கொள்கிறதுல ஒரு கஷ்டமும் இல்லையே. காத்திருப்போமா? தேவ சமூகத்துக்குள்ள ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளிலும் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். காத்திருக்கிறது கடினமான காரியம் தான். ஆனாலும் ஆண்டவரே உமக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைகிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரே வாக்குத்தத்தை ஆண்டவரை நிறைவேறும் வரையிலும் நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் காத்திருந்து பெற்றுக்கொள்ளத்தக்கதான பொறுமையை தாழ்மை ஆண்டவரே எங்களுக்கு கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன். இப்பொழுதும் வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லை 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 என்று சொல்லி, ஓ கர்த்தர் எனக்கு இப்படியா பேசினார், இந்த மனுஷர் மூலியமா பேசினார், இந்த ஊழியக்காரர்கள் மூலியமா பேசினார், சொப்பனத்துல பேசினார், தரிசனத்துல பேசினார், ஜெப வேளையில பேசினார், இன்னும் நடக்கல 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 என்று சொல்லி கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற என் அன்பு ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலிருந்து வாக்குத்தத்தம் அப்படியே நிறைவேறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இன்னும் காத்திருக்க காலத்தை வைத்திருப்பீரானால் காத்திருக்க பொறுமையத்தார். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிற அந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேள எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.